ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முப்பத்தி ஓராறு பகுதி. குருவருள் இருந்தால் திருவருள் தானே தேடி வரும். குருவருள் பெறுவதற்கு திருவருளும் தேவை. அப்போ இந்த ரெண்டுமே சேர்ந்து போயிட்டே இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது நமக்கு வந்து அது ஒரு பெரிய பெருவாழ்வை நமக்கு தரக்கூடியதாக அமைகின்றது. இது ஒரு சின்ன ஒரு பாட்டில் ஆரம்பித்து இன்றைய நிகழ்வை நம்ம தொடர போகிறோம். நல்வழி சொல்வேன் கேளீர், உலகில் நல்வழி சொல்வேன் கேளீர், உலகில் நலமுடன் வாழவும் நற்கதி எய்தவும் நல்வழி சொல்வேன் கேளீர், உலகில் நலமுடன் வாழவும் நற்கதி எய்தவும் நல்வழி சொல்வேன் கேளு. புள்ளியர் உறவை தவிர்த்திடுவோம் நாம், புள்ளியர் உறவை தவிர்த்திடுவோம் நாம், நல்லதோர் குருவினை நாடிடுவோம், நல்லதோர் குருவினை நாடிடுவோம், ஒரு நல்வழி சொல்வேன் கேளீர், உலகில் நலமுடன் வாழவும் நற்கதி எய்தவும் நல்வழி சொல்வேன் கேளீர். குறையேதும் இல்லாதார் அவர் கூற்றுவனை அஞ்சாதார், குறையேதும் இல்லாதார் அவர் கூற்றுவனை அஞ்சாதார். இறைவனிடம் கையேந்தி யாண்டுமே செல்லாதார், இறைவனிடம் கையேந்தி யாண்டுமே செல்லாதார். சிறைப்படு இக வாழ்வில் சிக்காது உழர்வாரே, சிறைப்படு இக வாழ்வில் சிக்காது உழர்வாரே, மறையுணர் குருநாதன் மலரடி மறவாதார். மறையுணர் குருநாதன் மலரடி மறவாதார். சிறைப்படு இக வாழ்வில் சிக்காது உய்வாரே, மறையுணர் குருநாதன் மலரடி மறவாதார். நல்வழி சொல்வேன் கேளீர் உலகில் நலமுடன் வாழவும் நற்கதி எய்தவும் நல்வழி சொல்வேன் கேளீர். ஒரு நல்ல வழி சொல்கிறேன் கேளுங்கோ. உலகத்தில் சந்தோஷமாக வாழறதுக்கு, நல்ல கதி அடையிறதுக்கு என்ன பண்ணால், கெட்டவாளை தீயவாளுடைய நல்லெண்ணம் இல்லாதவாள், மற்றவாளுக்கு எப்போதும் கெடுதல் பண்ணக்கூடியவா அவளுடைய உறவெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு நல்ல குருவை நாடினோம்னா நமக்கு ரொம்ப சுலபமாக ஒரு கடை தேர்வதற்கு ஒரு நல்ல வழி அப்படின்னா, அப்படி குருவை நாடி தேடி அடைஞ்சுட்டா அவளுக்கு என்னென்ன குறையே இருக்காது. யமனுக்கும் பயப்பட மாட்டா, கடவுள்கிட்ட கூட இது வேணும் அது வேணும்னு கேட்டுன்னு போக மாட்டா, எல்லாத்தையும் குருவே கொடுத்துட்றாருங்கிறதுனால அப்படி வேதங்களை எல்லாம் உணர்ந்த, உபனிஷத்துகளையாம் அடைந்த, சாஸ்திரங்களையெல்லாம் இருந்த ஒரு விற்பனராக கூடிய அந்த குருநாதருடைய மர மலர் பாதங்களை மறவாமல் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த இக வாழ்க்கையில் சிறைப்பட்டு சிக்காமல் தப்பித்து கொண்டு பரகத்தி பெறுவார்கள் அப்படின்றதாக இந்த பாடலை நம்ம பார்க்குறோம். அப்படி பல சீடர்கள் குருவினுடைய அருளால் நல்ல கதி அடைஞ்சிருக்கா. நம்ம போன வாரத்தில் வந்து ஸ்ரீ ராமானுஜருடைய வைபவத்தை ஒரு சிறிய அளவில், ஒரு பெரிய கடலிலேருந்து ஒரு கையளவு நீர் கொண்டு வந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். இன்றைக்கி அவருடைய சிறந்த சீடர்கள் என்று சொல்லக்கூடியவாள்ல சில பேரை பற்றி நம்ம பார்க்கலாம். எல்லாரையும் கவர் பண்ண முடியாது, அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்திருக்கா. ஒரு நாலஞ்சு பேரை நம்ம பார்க்கலாம். இதில் ரொம்ப அதிசயம் என்னென்னா, அவருடைய குருவே அவர்கிட்ட சீடர் ஆயிட்டார். அது சொன்னேன் இல்லையா, முத முதல்ல ஆரம்ப காலத்தில் யாதவ பிரகாஷர்னு ஒரு ஆச்சாரியன்ட்ட படித்தார். அவர்கிட்ட ஒரு அபிப்பிராய பேதம் வந்து அவர் வெளியில் வந்துவிட்டார். பிற்காலத்தில் ராமானுஜர் வந்து ஆச்சாரியனாகி இந்த வைணவ சம்பிரதாயத்துக்கு ஒரு தனியான ஒரு சிறப்பான ஒரு ஒரு இடத்த அடையும்படியாக செஞ்சார். அந்த சமயத்தில் அந்த யாதவ பிரகாஷர் வந்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு தானும் அந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்று விரும்பி ராமானுஜருக்கே சீடராகிவிட்டதாக சரித்திரம் சொல்கிறது. அது மாதிரி அந்த யாதவ பிரகாசருடைய ரொம்ப பரமசிஷ்யரான இன்னொருத்தர் கூட, அவர் பேர் எம்பார் அப்படின்னு பேர். அவர் முதல்ல வந்து யாதவ பிரகாசருடைய சிஷ்யராக இருந்தபோது ஒரு சைவத்தில் தான் இருந்திருக்கார். அவர் அத்வைத்தியாக தான் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அவருமே ரொம்ப ஆசைப்பட்டு தன்னோட குருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு அவர் வைஷ்ணவத்தை தழுவணும்னு சொல்லி ராமானுஜருடைய சீடராக ஆனார் அப்படின்னு சொல்கிற ஒரு வழக்கம் உண்டு. ராமானுஜருக்கு எப்பவுமே சுவாமிகள் அப்படின்னு வரும்போது அவ பவித்திரம் தண்டம் அப்படின்லாம் எடுத்துன்னு போவா. ராமானுஜருக்கு பவித்திரம் என்று சொல்லக்கூடியவரா யாருன்னா கூரத்தாழ்வாருங்கிற சிஷ்யர். தண்டம் அப்படின்னு சொல்றது முதலியாண்டான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அவருக்கு தண்டமாக இருந்திருக்கார். முதலியாண்டான் ரொம்ப நெருக்கமான சிஷ்யராக இருந்திருக்கார். கூரத்தாழ்வார் அதே மாதிரி ரொம்ப நெருக்கமான சிஷ்யராக இருந்திருக்கார். இதில் வந்து உறங்காவில்லின்னு ஒருத்தர், அவரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உறங்காவில்லிங்கிற வந்து பெரிய மல்லர். அவர் வந்து எந்த வகுப்பை சேர்ந்தவர், ரொம்ப பெரிய பெரிய பெருமை வாய்ந்த உயர்குடி மக்கள்லாம் சொல்ல முடியாது. ஒரு மல்லன் அவர். அவருடைய சகதர்மிணி ரொம்ப அழகாக இருப்பலாம். அவருடைய அழகில் மயங்கி அவர் என்ன பண்ணுவாரான்னா, அவள் போகும்போது அவளுக்கு முன்னாடி பெரிய பட்டு வஸ்திரத்தை கீழே போட்டு அது மேலே அவளை நனத்தி அழைச்சின்னு போகிறான். ஏன்னா அவள் கால் வந்து புண்படக்கூடாது தரையில் பட்டுன்னு அவளுக்கு பட்டு கொடை பிடிச்சின்னு போகிறான். இப்படி போகிறதெல்லாம் பார்த்து ஊர் ஜனங்கள்லாம் ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாலாம். ஒரு நாளைக்கு ராமானுஜர் என்ன பண்ணாராம், அவரை பார்த்து கூப்பிட்டாராம், இங்கே வாப்பா அப்படின்னு. அம்மா இது என்னது, அவளுக்கு போய் நீ வந்து கொடை பிடிச்சின்னு போகிற, அவளுக்கு பட்டு வஸ்திரத்தை முன்னாடி விரிச்சுட்டு போறியேன்னு. சரி, இது மாதிரி அழகிய உலகத்தில் பார்க்க முடியுமா? அவளுடைய கண்ணழகு வந்து யாருக்காவது இருக்க முடியுமா? அவளுடைய அழகில் மயங்கி போயிருக்கேன். அவள் என்னை வந்து விரும்பி மணந்து என்னுடைய மனைவியாக இருந்து எனக்கு தொண்டு செய்கிறான்னு எவ்வளோ பெரிய காரியம் இல்லையா? அதுக்கு நன்றி கடனாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்னோடனே அப்போ ராமானுஜர் சொன்னாராம், இதை விட அழகான கண்களை உடைய ஒருத்தரை உனக்கு காமிச்சாக்க நீ என்னோட வந்துடுறியா அப்படின்னு கேட்டால் சரிங்கிறார். மறுநாளைக்கு வந்து அவர் ஸ்ரீரங்கத்துக்கு உள்ளே அழைச்சின்னு போய் அவர் வந்து சுவாமி தரிசனம் பண்ணி வைக்கிறார். பெருமாளுடைய தரிசனத்தை பண்ணி வச்சோடனே அந்த பெருமாளுடைய கண் அழகாக பார்த்து மயங்கி போய் உடனே அந்த உறங்காவில்லிங்கக்கூடிய அந்த மல்லன் அடுத்த க்ஷணமே ராமானுஜர் காலில் விழுந்து தன் மனைவி பொன்னாச்சி அவளோட சேர்ந்து ராமானுஜர் சீடராக ஆயிட்டான்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் ராமானுஜருக்கு தொண்டு செய்வதே அவருடைய முதல் வேலையாக இருந்தார். ராமானுஜர் கூட ஒரு நல்ல கூரத்தாழ்வார் மாதிரி வந்து ஒருத்தர் அவரை தோளில் கை போட்டுட்டு காவேரியில் இறங்கி குளிச்சுட்டு வெளியில் வரும்போது கூர இவருடைய நம்ம உறங்காவில்லியுடைய தோளில் தான் கை போட்டு மேலே வருவாராம். அதாவது ஜாதி மதத்தெல்லாம் கடந்தது பக்தின்னு இருந்து பெருமாளை மனசில் எப்போ நினச்சிட்டு இருக்கிறவா தான் வசதி. அவள் வந்து பெருமானுடைய பக்தர்கள் அப்படின்றதுனால அவள் தான் எல்லா ஜாதியும் கடந்த உத்தமர்கள் அப்படின்னு அவருடைய எண்ணம். கூரத்தாழ்வாரை பற்றி சொல்லணுன்னா அவர் வந்து அந்தணர் குலத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறார். பெரிய தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கார். பெரிய அவர் வந்து சீரும் சிறப்பமாக ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்து வந்திருக்கார். அவர் ராமானுஜர் கிட்ட ரொம்ப ஈடுபாடு கொண்டு அவருடைய சீடராக இருந்தார் சொல்லுவார். ராமானுஜர் வந்து ப பதினேழு தடவை திருக்கோஷ்டி நம்பிகள்கிட்ட போய் அவர்கிட்ட உபதேசம் வாங்க போகிற போது இவரும் கூட கூட போவார். இந்த பதினெட்டாவது முறையும் போயிருக்கார். போகும்போது அப்போ வந்து வெயிலே அவர் நின்றுண்டு காத்தாலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஆச்சாரியன் வருவன் வருவான் காத்திருந்த போது அப்போ ஒரு உடம்பெல்லாம் இதுவாக போயிடுமேன்னு சொல்லிட்டு அவர் கீழே விழுந்து ஆச்சாரியன் நமஸ்காரம் பண்ணும்போது தன்னுடைய மேல் துண்டு எடுத்து கீழே விரித்து, இது மேலே நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க, உங்கள் உடம்பு இந்த மணலில் பட்டு வீணா போயிடும்னாராம். அப்பேற்பட்டவர். இன்னொரு கதை கூட சொல்லுவா, அதுக்கு எவ்வளோ தூரம் அதுக்கு அது வந்து பெருமைன்னு தெரியாது. ஒரு சமயம் ஆற்றை கடந்து போகும்போது ஆற்றுல கொஞ்சம் நிறைய தண்ணி இருந்தது. ராமானுஜர் தன்னுடைய பாதுகைகளை வந்து இவர்கிட்ட கொடுத்து, இது பத்திரமா எடுத்துன்னு வா, அந்த கரையில் கொடு, நதியில் வந்து செருப்பு போட்டுன்னு கடக்கக்கூடாதுன்னு. அந்த கரைக்கு போனப்புறம் எங்கப்பா என்னுடைய பாதுகைன்னு கேட்டால் தலை மேலே ஒரு பெட்டி வச்சுருக்க, அதுக்கு மேலே வச்சுட்டு இருக்கிறது, அதுக்கு மேலே ராமானுஜர்கிட்ட எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடாடாடாடா, இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா? ராமருடைய விக்கிரகம், ரங்கனுடைய விக்கிரகம், எல்லாம் பெருமாளுடைய சால கிராமங்கள் எல்லாமே உள்ளே இருக்கிறச்ச அதுக்கு மேலே போய் என்னுடைய பாதுகையை வச்சிருக்கேப்பா, இது என்னது, இது தப்பு பண்ணிட்டியே என்ன போது அப்போ அவர் சொன்னாராம். அவர் என்னன்னா, எனக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பெருமாள் ரொம்ப பெரியவராக இருக்கலாம், எனக்கு குரு தான் பெரியவர், நீங்கள் தான் எனக்கு பெரியவர், உங்களுக்கு மிஞ்சி எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் உங்களுடைய பாதுகை பத்திரமா இருக்கணுன்றதுனால உங்கள் பாதுகையை நான் மேலே வச்சிருந்தேன். பாதுகை தான் விசேஷம். இப்படி ராமனுடைய பாதுகை ரொம்ப விசேஷம். பாதுகா சகஸ்ரம் நிகமாந்த தேசிகன் பண்ணார் இல்லையா, எனக்கு உங்கள் பாதுகை தான் விசேஷம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு கூரத்தாழ்வார் பற்றி சொல்வார். இன்னொரு சமயத்தில் கூட சோழராஜா வந்து சைவத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருந்தோம். ஒரு சமயத்தில் வந்து சைவத்தை ஒத்துக்கணும்னு சொன்னபோது அத் அத்வைத்தத்தை ஒத்துக்காத ராமானுஜரை வந்து பிடிச்சுன்னு வான்னு சொல்கிற போது எதுக்குன்னா கண்ணை எடுத்துறதுக்காக. அப்போ கூரத்தாழ்வார் வந்து ராமானுஜருடைய காவி உடைகளெல்லாம் தான் போட்டுண்டு ராஜா கிட்ட போய் இவருடைய கண்ணை அவன் எடுத்துட்டதாகவும், அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூரில் போய் எங்கள் பெருமாளுடைய கருணையினால் இவருக்கு பார்வை வந்ததுன்னு சொல்லுவாள். ராமானுஜர் அந்த சமயத்தில் வந்து இவர் என்ன பண்ணுறாருனாக்கா இதுக்கு அனுப்பிச்சி விடுறார், திருநாராயணபுரத்துக்கு அனுப்பிச்சி விடுறார், மேல்கோட்டைக்கு அனுப்பிச்சி விடுறார். இப்படி சீடர்கள்லாம் ரொம்ப உயர்ந்தவர்களாக இருந்திருக்கார். பட் இந்த கதையை திரித்து பல பேர் பல விதமாக சொல்லுவார். அது வந்து உடையவருக்கும் பெருமை சேர்க்கணுன்றதுக்காக சில கதைகள் சொல்லுவார். ராமானுஜர் எங்கேயும் ஓடிகிடியெல்லாம் ஒன்றும் போகல, வெள்ளை வஸ்திரம்லாம் போட்டுட்டு போகலன்னு எனக்கு ஒரு வைஷ்ணவரே சொன்னார். சீடர் வந்து என்ன பண்ணார்னா, குருவுக்கு முன்னாடியே தானே அந்த குருவனுடைய ஆடைகளை அணிந்து கொண்டு தான் தான் ராமானுஜர்னு போயிட்டு குருவை காப்பாற்றுறதுக்காக போனார்னும் மற்ற சிஷ்யாளோட இவரை வந்து திருநாராயணபுரத்துக்கு அனுப்பிச்சுட்டார்னு தான் கதை சொல்கிறார். நம்ம அப்படி செவி வழியாக வரும்போது பல கதைகள் பலவிதமாக உருமாறி நம்ம அவளுக்கு பெருமை சேர்க்கிறோம்னு சொல்லி அந்த பேரில் வந்து மற்றவா வந்து அதை ஏளனம் பண்ணக்கூடிய மாதிரியான சில நிகழ்வுகளெல்லாம் நம்ம சொல்லிடுறோன்னு தான் உண்மை.
அப்படி பெரிய மகான்களை பற்றி நம்ம வந்து எதுவுமே சொல்லாத இருந்து அவள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போகிறோம், அதுவே அவளுக்கு நமக்கு பெருமை சேர்க்கிறதா இருக்கும். இப்படி இன்னும் பல மகான்களை பற்றியும் பல குருமார்களை பற்றியும் அவருடைய சீடர்களை பற்றியும் வருகின்ற வாரங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.